ராணுவம் மற்றும் காவல்துறையில் ஆர்வமுடன் பணியாற்ற விரும்பும் இளம் தலைமுறையினரின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் ஓய்வு பெற்ற எல்லை பாதுகாப்பு படை வீரர். ஓய்வு பெற்று மயிலாடுதுறைக்கு வந்த இவர் என்னவெல்லாம் இப்போது செய்து கொண்டிருக்கிறார், பலருக்கு முன்னுதாரணமாக விளங்கும் இந்த மனிதரை குறித்து தற்போது பார்க்கலாம். இன்னைக்கும் கடைக்கோடி கிராமங்களில் இருந்து மாணவர்கள், இளம் தலைமுறையினர் பல்வேறு துறைகளில் சாதிக்க முடிகிறதென்றால் அவர்களுக்கு பின்னால் நிச்சயம் ஒரு ஆசிரியரோ வாத்தியாரோ குருவோ இருப்பார். இவர்கள் மாணவர்களை தட்டி கொடுத்து அவர்கள் வாழ்வை முன்னேற்றுவதற்கு அனைத்து வகையிலும் துணையாக இருப்பார்கள். அது மாதிரியான ஒரு வாத்தியாராகவும் குருவாகவும் மாணவர்களையும் இளம் தலைமுறையினரையும் தட்டி கொடுத்து வருகிறார் மயிலாடுதுறையை சேர்ந்த பெத்த பெருமாள். இந்திய எல்லைப் பகுதியில் பாதுகாப்பு படை வீரராக 12 ஆண்டுகள் பணிபுரிந்துவிட்டு சொந்த ஊரான மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு வருகிறார் பெத்த பெருமாள். மிலிட்டரியில் பணிபுரிந்து ஓய்வு பெற்றாலும் விளையாட்டு மைதானத்தின் மீதான பெத்த பெருமாளின் மோகம் குறைந்த பாடில்லை. இதனால் அடுத்து என்ன செய்வதென்றே குழம்பிய நிலையில் இருந்த அவர் வெறுமனே விளையாட்டு மைதானத்திற்கு தினமும் வந்து செல்வதையே வாடிக்கையாக வைத்திருக்கிறார். மயிலாடுதுறையில் மத்திய அரசால் அமைக்கப்பட்டுள்ள சாய் விளையாட்டு மைதானத்தில் உடற்பயிற்சி செய்து கொண்டிருந்த பெத்தபெருமாள் அங்கு ஏற்கனவே இளம் தலைமுறையினர் சிலர் முன்னுக்கு பின்னாக உடற்பயிற்சி செய்வதை கண்டார். அவர்களிடம் போய் பெத்தபெருமாள் விசாரித்த போது தாங்கள் காவல்துறையில் பணியாற்ற விரும்புவதாகவும் அதையே லட்சியமாக கொண்டு உடற்பயிற்சி செய்வதாகவும் இளம் தலைமுறையினர் கூறியுள்ளனர். மேலும் தங்களால் கோச்சிங் சென்டரில் 5000 ரூபாய் பணம் கட்ட முடியாத நிலை என்பதால் தங்களுக்கு தெரிந்தவரை உடற்தகுதி தேர்வில் வெற்றி பெறுவதற்கு பயிற்சியில் ஈடுபட்டு வருவதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். இதனை கேட்ட பெத்த பெருமாளுக்கு தான் இனி என்ன செய்ய வேண்டும் என்று பொறி தட்டியது. உடனடியாக ஏழை எளிய மாணவர்கள், காவலர் மற்றும் மிலிட்டரியில் பணியில் சேர விரும்பும் இளம் தலைமுறையினருக்கு இலவசமாக பயிற்சி அளிக்க முடிவெடுத்தார் பெத்த பெருமாள்.
Very good. Attention. Side. Attention. Side. Side. Attention. Side. Attention. Super. Trichy மாமா. அருமை. Very good. Attention. Very good. Side by side jump through cut. Sabas.
Super super super. அருமை. ஸ்டாப்.
அதையே தனது தினசரி வாடிக்கையாகவும் அவர் மாற்றினார். இதை இன்று நேற்றில்லை, கடந்த 5 ஆண்டுகளாக மயிலாடுதுறை மாவட்டத்தில் காவல்துறையில் பணியாற்ற விரும்பும் ஆர்வமுள்ள இளம் தலைமுறையினருக்கு இந்திய இளைஞர் வாழ்வியல் அறக்கட்டளை சார்பில் இலவசமாக பயிற்சி அளித்து வருகிறார் பெத்த பெருமாள். இதுவரை இவரிடம் 500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயிற்சி பெற்று காவலர்கள் மற்றும் ராணுவ வீரர்களாக வலம் வருகின்றனர். இது மட்டுமல்லாமல் கல்லூரிகளுக்கும் பள்ளிகளுக்கும் சென்று விழிப்புணர்வு துண்டு பிரசுரம் வழங்கிய பெத்த பெருமாள் அவர்களை பயிற்சிக்கு வாருங்கள் என்று தாமாகவே முன்வந்து அழைப்பு விடுத்து வருகிறார்.
அற்புதமான பொன்னான வாய்ப்பு வந்து நம்ம தமிழக அரசு அறிவிச்சிருக்காங்க. என்னன்னா 3644 வேக்கண்ட்டு தமிழ்நாடு காவல்துறையில் சிறைத்துறை இரண்டாம் நிலை காவலர் மற்றும் தீயணைப்பாளர், இது வந்து இப்போ 3644 வேக்கண்ட் வந்து ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே அப்ளை பண்ணலாம். இந்த மாதம் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி வந்து இது கடைசி தேதி. இதை வந்து நாங்கள் எப்படி பண்ணிடுறோம் அப்படின்னா, ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுலேருந்து எழுத்து தேர்வு பயிற்சி, உடற்தகுதி பயிற்சி எல்லாத்தையும் கலந்துக்கிறதுக்கு நாங்கள் இளைஞர்களுக்கு வழிகாட்டுதலாக இருக்கோம். இதை கடந்த 2018 அதுலேருந்து 2025 வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 1000 இளைஞர்களையும் இளைஞர்களையும் முகமுகமாக பார்த்துருக்கோம். இதில் வந்து மெயினான விஷயம்னா 1700 மீட்ரு தகுதி சுற்று எப்படி வந்து அவங்க கடக்கணும், அதே மாதிரி 400 மீட்ரு, அதே மாதிரி 200 மீட்ரு, அதே மாதிரி 100 மீட்ரு ரோப்பு ஏறுது எப்படி, எல்லாமே டாக்டிக்ஸ் சொல்லி கொடுத்தோம். லாங் ஜம்ப் எப்படி பண்ணணும், பெண்களுக்கு த்ரோ பால் எப்படி பண்ணணும், இது எல்லாமே அவங்களுக்கு டாக்டிக்ஸ் அவங்க ஏற்றுக்கிற மாதிரி நாங்கள் இந்த பயிற்சியை கொடுத்துட்டு இருக்கோம். இந்திய இளைஞர்கள் வாழ்வியல் அறக்கட்டளை என்ற அறக்கட்டளை வாழ்க இந்த பயிற்சியை வந்து கடந்த ஒரு 6-7 ஆண்டுகளாக கொடுத்துட்டு இருக்கேன். 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கடந்துட்டாங்க. கிட்டத்தட்ட 20லேருந்து 30 மாணவர்கள் வந்து நம்ம மயிலாடுதுறை ஊர்காவல் பணியில் இருக்காங்க. ஒரு 6-7 பேர் வந்து கான்ஸ்டபிள் இருக்காங்க. ஒரு 3-4 பேர் வந்து எஸ்ஐ இருக்காங்க. இது முற்றிலும் உடல் தகுதி பயிற்சி இலவசமாக தான் கொடுத்துட்டு இருக்கேன். எழுத்து தேர்வு பயிற்சி அதுக்கான இடத்தையும் தேடிட்டு இருக்கேன். நிச்சயம் மாணவர்களும் இளைஞர்களும் இளைஞர்களும் ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து இளைஞர்களுமே மயிலாடுதுறை தேடி வந்தீங்க அப்படின்னா நிச்சயம் காவல்துறை ஜெயிச்சிடலாம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த்.
ஜெய்ஹிந்த் பெத்த பெருமாள்.